ஹாய்! எஸ்டர்டே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே என்னால் வந்து சாமி கும்பிட்ற வீடியோலாம் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. லைட்டாக தான் வந்து எடுக்க முடிஞ்சது வீடியோலாம். ஏன்னா நம்ம வந்து பூஜைக்குன்னு பண்ணிகிட்ருக்கும்போது, எல்லோரும் இருக்கும்போது பூஜை பண்ணும்போது அந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறதுக்கு மைண்டே இல்லை, தோணவே இல்லை. ஃபஸ்ட்டு நேற்று பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக சாமிக்கு ரெடி பண்ணி அட்டகாசமாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது இந்த இடம் அப்படின்னா அப்படி இருந்தது. அதுவும் குழந்தைங்களெல்லாம் இந்த கால் பாதத்தெல்லாம் யாரும் மிதிச்சிடாதீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி மிதிச்சிட்டாங்க. அவங்க ஒரு ஓடுற ஓட்டத்தில் வர்ற போகிற வேகத்தில் அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி ஓகே குழந்தைங்க தானே, அவங்களும் கிருஷ்ணன் ராதை தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிருஷ்ணரை தூக்கி பூஜை ஸ்டாண்டுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 நாளைக்கு ஒரு சிலர் வந்து கலைக்க மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு சிலர் வந்து அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. நான் என்ன பண்ணிவிடுவேன் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதை எடுத்து என்ன பண்ணிடுவேன்னா சாமி ஸ்டாண்டில் உள்ளே தூக்கி வச்சிருவேன். வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா சரி அப்படியே ஓப்பனாக இருக்க மாதிரி இருக்குமா, அதனால் சரி உள்ளே வச்சிடலாம் அப்படின்ட்டு எப்போதுமே உள்ளே வச்சுருவேன். சரி எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் எடுத்து மேலே வைக்கிறது, அப்புறம் சாமி மேலே அந்த லைட்லாம் எடுத்துட்டு அப்புறம் முன்னாடி பழைய மாதிரியே செட் பண்ணி வச்சுருந்தோமா சாமி லைட்டு, அந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி மேலே இருந்த அந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது மேலேயே திருப்பி அந்த பூவெல்லாம் வச்சுட்டேன். இதெல்லாம் கொண்டு போய் ஆற்றுல தான் விட்டுட்டு வரணும் பூவை. பட் நம்ம எப்போ போகிறோமோ அப்போ விட்டுக்கலாம், இப்போதைக்கு சாமி மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பூவெல்லாம் அதிலே வச்சுட்டு துளசி எல்லாமே அதிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னாடியே துளசி கிடச்சிருந்தது, மொதல் நாளே கிடச்சிருந்ததுன்னா நான் நல்லா கட்டி மாலை மாதிரி போட்டிருந்துருப்பேன். ஆனால் எனக்கு அந்த டைமுக்கு தான் கிடச்சிதா, அதனால் அப்படியே செட்டு செட்டாக அப்படியே துளசியை வச்சுட்டேன். சரி பார்த்துக்கலாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாமியை உள்ளே வச்சதுக்கப்புறமா இந்த கால் பாதத்தெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை தான் தொடச்சி எடுத்தேன். நம்ம என்ன தான் தண்ணியை தொட்டு தொடச்சாலும் அந்த மா கோலம் போட்டிருக்கிறது தொடச்சி முடித்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக வெளியில் வரைக்கும் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கோலம் ஃபுல்லாக கூட்டி முடிச்சுட்டு ஒரு மா போட்டு விட்டோன்னா அந்த மா கோலமானது அப்படியே வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறமா மாப்பை போட்டு விட்டேன். போட்டு விட்டதுக்கப்புறம் பார்க்குறது ஓகேவா இருந்தது. சாமி கிட்ட இருக்க கோலம் மட்டும் அப்படி இருந்துச்சு. நேற்று இந்த இடம் பார்க்கறதுக்கு எப்படி ஜே ஜே ஜேன்னு இருந்த மாதிரி களைகட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இன்னைக்கு பார்க்கும்போது அப்படியே டல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்படியும் இந்த தடவை கிருஷ்ண ஜெயந்தியை சூப்பராக கொண்டாடி முடிச்சாச்சு. நீங்கள்லாம் கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.